ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
பெரும் மதிப்பிற்குரிய திருக்கவுடர் ஐயா அவர்களுக்கும் இக்கூட்டத்தின் தலைவராகிய ஐயா மலை ஏழுமலை அவர்களுக்கு திருவண்ணாமலை ஒரு மலை அருணாச்சலம் அநேக கோடி வணக்கம். மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சேலத்தில் பேசுகிற பொழுது ஐயா அவர்கள் அங்கே நான் ஒரு வார்த்தையை விட்டு விட்டேன். நான் ஓவியர், எழுத்தாளர், பேச்சாளர், ஸ்கூல் ஆசிரியர், நாடக ஆசிரியர் என்று சொல்லிவிட்டேன். இவர் நான் ஒரு ஆயிரம் ஊர்ல ராத்திரியில தெருக்கூத்து போய் ஆடி இருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்ப இவர் அதை பத்தி தெருக்கூத்து போய் அவர் மக்கள் முன்னால் நின்று ஒரு கவியை கதையை எடுத்து சொல்லணும்னா அவ்வளவு பெரிய கஷ்டம், அதனால அப்படிலாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னார். அதை நான் அந்த நாடகத்தில் போய் கலந்து கொண்ட வகையில நான் சொல்லக்கூடிய கடவுள் வாழ்த்து பூராவும் அந்த தெருக்கூத்தில் வரக்கூடிய அந்த கடவுள் வணக்கத்தை தான் ஒவ்வொரு மீட்டிலும் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனால அது ஒரு பாட்டு. அதாவது பொதுவாக ஈஸ்வர வேஷம் கட்டிட்டு வரும் பொழுது இந்த கவி சொல்லணும். ஆனா அந்த கவி அப்படியே மாற்றி இப்போ உங்களுக்காக நான் பேசலாம், பேசுறதுக்கு வந்த மாதிரி பேசாம. கங்கையை தரித்தாய், கரிதன்னை உரித்தாய், கபால திருசூடி நீலி முக்கண்ணன் மறையிலேயே உரித்தாய், மார்க்கண்டன் தனக்கு என்னும் பதினாறு வயது தந்தாய், திங்களை தரித்தாய், திரிபுரம் எரித்தாய், சிவனே உன் நாமம் வருவேன், சிவனே குருவாக வருகின்றேன். அதை அப்படி மாற்றிட்டோம். இப்படி புரியுங்களா ஐயா? அதனால இது ஒரு சிவன் மேல இருக்கக்கூடிய ஒரு கருத்து. இப்படி இப்படியெல்லாம் பல கலைகளுக்கு கற்று உணர்ந்த போதும் ஜோதிடம் என்னவென்று ஆசிரியர் வேலை ஒரு நாற்ப ஐம்பது ஆண்டு காலம் வரைக்கும், ஐம்பது ஆண்டு காலம் பணி செய்கிற வரைக்கும் ஜோதிடத்தை பற்றி தெரியாது. எனக்கு பிள்ளைகள் எல்லாம் மூணு பொண்ணுங்க ரெண்டு பையங்க எல்லாம் பிறந்து கல்யாணம் பண்ணும் பொழுது என்னமோ நானே பொருத்தம் பார்த்தா சரி சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே ஆம்பளை பிள்ளை பொட்டை பிள்ளை நிறைய பொருத்தம் எல்லாம் இப்போ நாற்பது ஐம்பது பேர் வாரிசு இருக்காங்க பிள்ளைங்க, பேரன் பிள்ளைங்களே. இது நான் யார்கிட்டையும் போகல, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு பஞ்சாங்கத்தை வச்சே பேசிவிட்டேன்.
அப்படி நான் தெரிந்து கொண்ட போது கேது திசை வருகிறது. அந்த கேது திசை வருவதற்கும் நான் வேலையை விட்டு ரிட்டையர் ஆவதற்கும் கரெக்டாக சரியாக இருக்கிறது. அந்த ஏழாண்டு காலம் கேது திசையில் தான் எனக்கு கேது வந்து ஆறுல இருக்கிறார். அப்பொழுது இந்த கேது இந்த ஜாதகத்தை கையில் எடுக்கிறேன். அப்ப என்னை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக எங்கெங்கேயோ போய் கேட்டு அவர்கள் சரியான ப பலன்களை நான் தெரிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு கோயம்புத்தூரிலே மகரிஷி தயானந்த ஜோதி என்ற ஒருவர் இருக்கிறார். அவர் பெரிய, அப்ப அந்த காலத்திலே அவர் தான் பெரிய ஜோதிடர் தமிழ்நாட்டிலே. மகரிஷி தயானந்த ஜோதி, கோயம்புத்தூர். அவர்கிட்ட போய் குருகுல பயிற்சியாக ஒரு மூன்று மாதம் முதலில் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு வந்தேன். அது வந்த பிறகு நான் பல புஸ்தகங்களை வாங்கி படித்துக்கொண்டு சில ஒவ்வொரு குறிப்பாக அது இதுலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வந்தேன். குறைஞ்சது ஒரு ஆயிரம் பக்கம் எழுதினேன். அதுல ஒரு ஒரு ஐநூறு பக்கம் குறைச்சி மறுபடியும் ஒரு முந்நூறு பக்கம் குறைச்சி தான் இந்த புக்கை எழுதியிருக்கிறேன். அப்பவே இந்த புக்கை எழுதிட்டேன் நான். ஆயிரம் பக்கத்துல ஃபில்டர் பண்ணி முந்நூறு பக்கம் வைத்து இந்த புக்கை எழுதியிருக்கிறேன். இது புக்கு இப்போ பல வகையில் விற்றுருக்கிறேன். பல பேர் வாங்கி படிச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட நம்ம மீட்டிங்கில் ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. திருக்கோவில் இருக்கார் ஒருத்தர், இன்னொருத்தர் யார் சார்? ஆ கோட்டைக்கார், ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. இது ஒரு எளிமையாக தெரிந்து கொள்ளும்படி இந்த புக்கை எழுதியிருக்கிறேன். அதன் பிறகு ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் படிச்சுட்டு தெரிஞ்சுட்டு எழுதிட்டு புக்கு எழுதிட்டு நான் துணிச்சலாக ஜோதிடம் சொல்வதற்காக போய் உக்காந்து கொண்டேன். காட்டுக்கோட்டை சென்னிமலை ஆத்தூர் போற வழியில் அந்த ஊர்ல போய் பெரிய மெத்த மேல ரூம் போட்டு ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சேன். இதோ வந்த வரைக்கும் நான் படித்த வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிக் கொண்டே இருந்தேன். ஆனால் அப்போதெல்லாம் இந்த துருவ கணிதம் ஒன்று இருந்தது. அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். தெரியுங்களா? அந்த துருவ கணிதம் அப்பொழுது எனக்கு ஒரு உதவியாக இருந்தது. இப்பொழுது அந்த துருவ கணிதம் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி அதை நான் பொருட்படுத்த மாட்டேன். கேட்கறதும் இல்லை, கேட்டாலும் அதுக்கு வேற ஒரு வழியை சொல்ல போகிறேன். அதான் இப்ப என்னுடைய நடத்தக்கூடிய பாடம். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகம் எழுதி ஜாதகம் கொண்டுட்டு வருபவர்களுக்கு இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்த திசை நடக்கிறது, இது ஆட்சி பெற்றிருக்கிறது, யோகம் நடக்கும், இது செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நிலப்படம் வீடு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்கு தெரிந்த பாணிப்பிலே தான் ஜோதிடத்தை சொல்லி கொண்டு வந்தேன். ஓரளவுக்கு பாராட்டு கிராமங்களே. அப்போ அது பெரிய ஒரு முப்பது வருஷம் முன்னால் எப்படி இருக்கும், அது பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி.
அங்க வருகிறார் ஒரு ஆத்து, அதே காட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு ஒருவர். அவர் எங்க இருக்கிறார்? கரூர்ல இருக்கார். கரூர்ல இருந்து அந்த ஊரு சொந்த ஊர், அவர் ஊர்ல தான் நான் ஜோசியம் பார்க்கிறேன். இந்த போர்டை பார்த்து மேலே ஏறினார். வணக்கம் ஐயான்னார். வணக்கம் சார். நாங்கெல்லாம் ஜோதிடம் நிறைய பேர் படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு எல்லாருக்கும் ஜோசியம் தெரியும். தனிப்பட்ட முறையிலையும் பிஏ எம்ஏ பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கிறோம். ஜோதிடத்திலும் டிஏ பிஏ பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்கிறோம். ஆனால் ஜோசியம் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஜோசியத்தை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. அது உங்களால் சொல்லிக் கொடுக்க முடியுமா என்றார். நான் காலேஜிலையும் படிக்கல, இது போல வகுப்புக்கு நான் போகல. எந்த அந்த கோயம்புத்தூர் குரு மட்டும்தான் ஒரு மூன்று மாதம் குருகுலம் பற்றி வந்தேன். பிறகு என்னுடைய சொந்த முயற்சியினாலேயே என்னுடைய ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சேன். அவர் வந்தார். இது போல எங்களுக்கெல்லாம் தெரியுங்க, ஆனால் ஜோசியம் எப்படி சொல்லணும்னு தெரியலீங்க அப்படின்னு சொன்னார். ஐயா தலைவர் இருக்கிறார்களா? தலைவர். சேலத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போது என்னுடைய படித்த ஒரு மாணவன் தான் இப்போ அங்கே மெயினாக அவரை கூப்பிட்றார் அந்த சேலம் மீட்டிங். எங்கிட்ட படித்த மாணவன், அதாவது சாரபலம் என்பதை சொல்லிக் கொண்டேன், சாரபலம் என்பதை சொல்லிக் கொடுத்தேன். அதை வைத்து கொண்டு தான் இப்போ பேசிக்கொண்டே இருக்கிறேன். எங்கே போனாலும் சாரபலம் இல்லை பலன் சொல்றது, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த அவர் தான் என்னை கூப்பிட்டு போனார். அங்கே போய் பார்த்தா எல்லாம் பெரிய பட்டதாரிகள் உட்காந்துருக்காங்க. நான் எஸ்எல்சி அந்த காலம் டீச்சர் ட்ரைனிங் தான் படிச்சிருக்கேன். ஜோதிடம் வந்து அந்த குருகுல பயிற்சிக்கிட்ட கொஞ்ச நாள் ட்ரைனிங் படிச்சுட்டு வந்திருந்தேன். அப்புறம் நானும் சரி சொல்கிறேன் வந்து சொல்கிறேங்க அப்படின்ட்டேன். சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில காலையில் இங்கேருந்து அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டேன். அங்கே போய் தான் தோன்றி மலை என்று ஒரு கோயில் இருக்கிறது. அது கல்லிலேயே கிருஷ்ணன் பொம்மை இருக்கு அந்த கோயிலில். அந்த கல்லையே அப்படியே சிலையாக்கிட்டாங்க. அதை வைத்து அப்படியே கோபுரம் கட்டிட்டாங்க. அந்த கோயிலை போய் பார்க்க போய் போனேன். அங்கே ஒரு தம்பி சுடு தண்ணி வச்சு கொடுறான்னு கொடுத்தான். குடிச்சு விட்டு அங்கேயே ஒரு பூசை பண்ணிட்டு ஒரு ஆட்டோ எடுத்து கிளாஸுக்கு வந்தேன். இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்க படிப்பெல்லாம் கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ போய் படிப்பு படிச்சிருக்காங்க, காலேஜில் படிச்சிருக்காங்க, நாம் எப்படி உங்களுக்கு ஃபோன் சொல்கிறதுன்னு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் துணிச்சலாக அங்கே போய்விட்டேன். அப்புறம் உடனே ஒரு சோழ கட்டத்தை போட்டு அந்த ஜோதிட கட்டம் பன்னிரெண்டும் போட்டு அதில் நெருப்பு ராசி மூணு, நிலராசி மூணு, காற்று ராசி மூணு, தண்ணீர் ராசி மூன்று, அவைகள் பேரை எழுத சொன்னால் அது எழுதினார்கள். இப்போ நெருப்பு ராசி என்று எதை எதை சொல்லுகிறோம் என்றால் மேசம், சிம்மம், தனுசு, இது மூன்றும் நெருப்பு ராசி என்று சொன்னார்கள். சரி, இந்த நெருப்பு ராசி என்று சொல்கிறீர்களே, இது மூணில வித்தியாசம் இருக்கிறதே என்று சொன்னேன். இந்த நெருப்பு தானே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நாங்கள் காலேஜ் படித்தோம். நான் பல புக்கில் படிச்சதுல அது பாயிண்ட் ஒன்று வந்தது. மேசம் என்பது சுடுகாட்டு நெருப்பு, தனுசு என்பது அடுப்பு நெருப்பு, சாரி சிம்மம் என்பது அடுப்பு நெருப்பு, தனுசு என்பது யாகத்தின் நெருப்பு. அப்போ ஐயா கூட பாயிண்ட் சொல்ல வந்தாரு, அது அடுத்த நாள் கிளாஸ் இதுக்காக வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது கேது வந்து சுடுகாடுன்னு சொன்னார். அதை திருப்பி நான் பேசின விஷயம் மேசம் செவ்வாய், அது வந்து சுடுகாட்டு நெருப்பு என்று சொன்னேன். நான் ஒரு புக்கில் படிச்சதை வச்சு சொன்னேன். அந்த நெருப்புகிட்ட யாரும் உபயோகப்படுத்த மாட்டாங்க. சிம்ம நெருப்புல சமைச்சு எல்லோரும் சாப்பிடுகிறோம். தனுசு நெருப்பு யாகம் செய்து சில கோயில்களும் வழிபாடுகளும் குடும்ப முன்னேற்றத்திற்கும் வழிபாடு செய்கிறோம். அதை நாம் எல்லோரும் தொட்டு த பொட்டு வைத்துக் கொள்கிறோம். அது நம் யோகத்திற்கு பயன்படுகிறது என்று சொன்னேன். இதே போல நிலம் மூன்று வகைன்னு சொன்னேன். அது கூட அவங்க டெபினேஷன் பண்ணல யாருமே. நஞ்சை நிலம், புஞ்சை நிலம், கரடு முரடான நிலம் என்று சொன்னேன். நஞ்சை விவசாயம் செய்கிறோம், புஞ்சை மானவாரி பயிர், கல்லு மூடா நிலம் மலையும் மலையை சார்ந்த இடங்களும் அங்கு ஆடு மாடுகள் மேய்த்தல், மரம் மரங்கள் வளர்த்து வியாபாரம் செய்கிறார்கள். இப்படி ஒரு விளக்கம் கொடுத்தேன். அதே போல காற்று ராசி, மேலே செல்லக்கூடிய காற்று, கீழே செல்லக்கூடிய காற்று, மேலேயும் கீழேயும் செல்லக்கூடிய காற்று சொன்னேன். அது நீர் ராசியிலே ஆற்று நீர், ஊற்று நீர், கடல் நீர் என்று சொன்னேன். ஆற்று நீர் விவசாயம் செய்கிறார்கள், ஊற்று நீர் குடிக்க பயன்படுத்துகிறோம், கடல் நீரில் மீன் பிடித்து வியாபாரம் செய்கிறார்கள் மற்றும் வியாபாரம் போக்குவரத்து இவைகளெல்லாம் செய்கிறார்கள் என்று சொன்னேன். இவைகளை வைத்து அதற்கு ரெண்டு தொழிலையும் சொன்னேன். அப்ப அவர்களுக்கு பிடித்து போய்விட்டது. அதுக்கும் பிறகுதான் நான் ஜாதகத்தை ஆரம்பித்தேன். லக்கினம், கல்வி, சகோதரன், தாய், பிள்ளைகள், கடன், மனைவி, ஆயுள், பாக்கியம், தொழில், லாபம், விரயம் என்று சொல்லி ஒவ்வொரு பாயிண்டையும் கொடுத்து வந்தேன். அப்பொழுது ஒருவர் அவர் அவர் அவருக்கும் எனக்கும் மலைக்கும் மடும், அவர் ஐயர், அவருடைய குழந்தை ஒன்று, மூணு வயது குழந்தை. அந்த குழந்தையை பற்றி நீ பேசும் முதல்ல ஜோசியத்தில் நீ கெட்டிக்காரன் தான் பேசினார். அப்புறம் அந்த குழந்தையுடைய தேதி டைம் ஞாபகம் அப்போ போட்டது. அந்த குழந்தையை பார்த்த உடனே என்ன சொன்னேன், இந்த குழந்தை பேசவும் முடியாது, நடக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாமல் பிறந்த இடத்துல அப்படியே அந்த குழந்தை கிடைக்கிறது என்று சொன்னேன். ஏகப்பட்ட கைத்தட்டல். அது எனக்கு அந்த கால அந்த காலத்திலே ஐயா சொன்ன மாதிரி அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்து விட்டது. நான் அதை பேசி ஜெயித்து கொண்டேன். இப்படி நான் படிப்படியாக நான் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த குறிப்புகளை எடுத்துக்கொண்டு போய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புஸ்தகத்தின்படி அவர்கள் நான் பாடம் நடத்தி குறைஞ்சது ஒரு மூணு மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் நான் பாடம் நடத்தி அவர்கள்ட்ட பேரும் புகழும் பெற்றுக்கொண்டு வந்தேன். அதே போல இப்பொழுது ஜாதகம் இருப்பவர்களுக்குத்தான் நாம் அப்படி இப்படி என்று சொல்லுகிறோம், ஜோதிடம் பேசுகிறோம். ஜாதகமே இல்லை என்று வருகிறார்கள், அவர்களுக்கு எப்படி ஜோதிடம் சொல்லுவது என்ற ஒரு ஆராய்ச்சியில் இறங்கிதான் அங்க பேசியதை இப்பொழுது உங்களிடம் பேசப் போகிறேன். அது என்னவென்றால், ஆதிபத்திய பலங்கள் என்று ஒன்று இருக்கிறது. கடகம், சிம்மம் ஒவ்வொரு வீடு, புதன் ரெண்டு வீடு, சுக்கிரன் ரெண்டு வீடு, செவ்வாய் ரெண்டு வீடு, குரு ரெண்டு வீடு, சனி ரெண்டு வீடு. இப்படி இந்த பனிரெண்டு கட்டத்திற்கும் பனிரெண்டு கிரகத்தை அமைத்திருக்கிறார்கள். அது உச்சம் பெற்றது, ஆட்சி பெற்றது, நீச்சம் பெற்றது, அதற்கு தனித்தனி பலன்களை அது புக்கிலே இருக்கிறது. நான் எழுதி வைத்தது சொன்னேன், அவர்களும் அவர்கள் எழுதி கொண்டார்கள். இந்த பேரை வைத்து எப்படி ஜாதகம் சொல்வது? ஜோதிடம் இல்லாதவர்களுக்கு புஸ்தகத்தை வைத்து எப்படி சொல்வது? அதுதான் நான் எழுதியிருக்கக்கூடிய புக்கிலே ஆதிபத்திய பலன்கள் என்று எழுதியிருக்கிறேன் ஒவ்வொரு லக்கணத்திற்கும். இந்த புஸ்தகத்தை வாங்குவதற்கு மதுரையிலிருந்து ஒருத்தர் வந்திருந்தார், வாழப்பாடியிலிருந்து ஒருத்தர் வந்தார்.
வாழப்பாடி கூட போனீங்களா? வாழப்பாடி வந்து ஒருத்தர் கலைச்செல்வன்னு ஒருத்தர் வந்தார் இந்த புக்கு வாங்க வீட்டுக்கு. அப்போ அது மதுரைக்காரங்களும் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருந்தாங்க. அப்போது இந்த கலைச்செல்வன் என்ன சொன்னேன், அவன் வந்ததுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு ஹோட்டலில் ஏன்னா அவன் பேர் என்ன கலைச்செல்வன் சொன்னார். அவர் இப்போ அங்கே ஒரு ஜோதிட குரூப் வச்சு நடத்துறாரு ஐயா போல, பேலூர் பேலூர். அதுக்கு நான் போய் ஒரு வாரம் நடத்திருக்கிறேன். அவர் வரும்பொழுது, தம்பி உன் பேர் என்ன? கலைச்செல்வன். காய் என்று எழுத்திருக்கு. அதாவது தான் இப்போ எழுத்து பஞ்சாங்கத்தில் பார்த்தா ஆ இ உ ஏ கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எழுத்து போட்டு ஒரு நட்சத்திரம் போட்டிருக்காங்கல்ல, அதுபோல அந்த காய் என்ற எழுத்திற்கு மகர ராசி வந்தது கலைச்செல்வனுக்கு. அப்பவே சொல்றேன், கலைச்செல்வன் மகர ராசி. இந்த ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். உனக்கு ஆயுள் கட்டி. ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அவர் கல்விக்கு அதிபதி. ஆனால் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறார் தவிர அவர் பல கலையும் கற்றுக் கொடுக்கவில்லை. கொஞ்சம் கல்வி மந்தமாகிவிட்டது என்றேன். அவன் பன்னெண்டாவது நிறுத்திட்டேன். மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம். அப்படி அதை வைத்தே கொண்டேன். அந்த ஆதிபத்திய பலன் அந்த கிரகத்தின் படியே சோதனை சொல்லுகிறேன். மூன்றாம் இடத்தை சொல்லுகிற பொழுது சகோதர ஸ்தானம். இவன் சனி, மூன்றாம் இடம் குரு. அப்ப அந்த சனிக்கும் குரு ஒத்து வருமா? உன் சகோதரன் இருந்தாலும் உனக்கு உதவி வர மாட்டான், அவன் வேறு நீ வேறு அப்படின்னு. அவன் சகோதரன் இல்லைன்ட்டான். நாலாம் இடம் தாய். உன்னுடைய தாயாகப்பட்டது நாலாம் இடமாக வருவது செவ்வாய். உன் தாய் ரொம்ப கோபக்காரன், நீயோ அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்க, நீ பொறுமைசாலி. சனியை எப்பயுமே சண்டைக்கு போக மாட்டான், கேட்கறத பொறுத்துட்டு போறாரு. உன் தாய் கோபமானவர், அதுக்கேற்ற மாதிரி நீ நடக்கணும் அப்படின்னு. ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம். அந்த ஐந்தாம் இடமாக மகர ராசியின் ஐந்தாம் இடமாக வருவது சுக்கிரன். அப்பா உங்களுக்கு பொண்ணு பிறந்து தான் பையன் பிறக்கலாம்னு சொல்ல போனேன், அவன் ரெண்டுமே பொண்ணுன்ட்டான். ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து ஃபஸ்ட்டு பெண்ணு பிறந்த கூட ஒரு பையன் பிறக்கலாமுங்கிறதுக்காக சொல்ல போனேன், அவன் ரெண்டுமே பொண்ணுன்ட்டான். வாழ்க அப்படின்ட்டு. அது ஐந்தாம் இடம். ஆறாம் இடத்தை சொல்ல போனால் புதன். ஆறாம் இடம் புதன். உங்க பூமி பொருள் இருந்தாலும் அது விரயமாயிருக்கணும் அப்படின்னு சொன்ன ஆறாம் இடம்.
அது இல்லைன்னா அவனுக்கு நோய் நொடி கொடுக்கும். அது விரயமாக இருந்தாலும் நோய் நொடி கொடுக்கும். ஏழாம் இடம் மனைவி, மனைவி சந்திரன், இவரோ சனி பகவான். சனி பகவானுக்கு சந்திரன் ஏழாவது வீட்டுக்கு கூடியவராக வருவதால் அது மனோகாரகன், வேகமாக ஓடக்கூடியவன். அவங்க போகிற வேகத்தை கொஞ்சம் பொறுத்து தாண்டா நீ போகணும், இல்லைன்னா அப்படியே போயே வேகமாக ஓடிடுவாங்க. அவங்ககிட்ட அந்த அளவுக்கு நீ பேசக்கூடாது, நீ பொறுமையாக இருக்க வேண்டும் சொன்னவங்க ஒத்துக்கிட்டார். எட்டாம் இடம் ஆயுள்காரகன், அவர் தான் சூரியன். அப்போ உனக்கு ஆயுள் கட்டி. ஒன்பதாம் இடம் தந்தை, ஒன்பது கூடையவன் புதன், ஒன்பது கூடையவன் புதன். அதை தந்தை உனக்கு நட்பு, ஏன்னா சனிக்கு புதன் நட்பு கிரகம். ஆகையினால் தந்தை இருந்தால் உனக்கு நட்பு. அவர் ஏதோ உனக்கு குடியிருப்பதற்கு ஒரு இடம் பார்த்து வச்சிருப்பார், வீடு இல்லை இடம் தான் வச்சிருப்பார். ஏன்னா புதன் வந்து கன்னிராசிக்குரிய புதன் காதி இடத்துக்கு சொந்தக்காரன், ஆனால் இடம் இருக்கு அப்படிங்கிறத சொன்னேன். அடுத்தது எட்டு ஒன்பது பத்தாம் இடம் தொழில். பத்தாம் இடத்துக்குரிய அதிபதியாக வருவது யார்? சுக்கிரன். நீ ஏதோ படித்த படிப்புக்கு சுக்கிரன் அசுர குரு, ஏதோ ஒரு தெய்வ தியானமாக இந்த சூழத்தை கூட நீ மற்றவர்களிடம் தெரிந்து கொண்டு நீ பேச ஆரம்பித்தால் அது உனக்கு நல்ல கலை வரும். பத்து உனக்கு சுக்கிரன் தொழில் ஸ்தானாதிபதி. அதே போல லாபாதிபதி செவ்வாய். நீ லாபாதிபதி வாக்கு பலிதமும் இருக்கும், அவன் உனக்கு லாபத்துக்குடையவனும். ஆனால் பிற்காலத்திலே நீ வீடு நலம் சம்பாதித்து வாழ்வாய் என்று சொன்னான். பன்னெண்டு கூடியவன் குரு. இந்த பிள்ளைங்களுக்காகத்தான் நீ படிக்கவும் செலவு பண்ணவும் கல்யாணம் பண்ணவும் இதுதான் உனக்கு பெரிய செலவாக இருக்கிறது. ஆனால் குரு உனக்கு செலவுக்கு அதிபதியாக வந்துவிட்டார் அப்படி என்று சொல்லி இந்த பேராசிக்கு இந்த ஆதிபத்தியத்தை வைத்து யார் ஒருவர் என்ன பேரை சொல்கிறாரோ அந்த எழுத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த என்ன அந்த முதல் எழுத்துக்கு என்ன ராசி வருகிறதோ அதிலிருந்து அப்படியே வரிசையாக பார்த்தால் அவனுக்கு எல்லாம் இந்த பன்னெண்டு ராசிக்குமே நாம் சொல்லலாம் சொல்லலாம். அது கொஞ்சம் ப்ராக்டிக்கல் படித்து படித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா அவன் இப்படித்தான் இருப்பான் என்று ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லலாம். நான் இங்கிருந்து மதுரைக்கு சென்று இந்த ஜோதிட பாடம் ஜோதிட வகுப்பு இந்த புக்கை வச்சு தான் பாடம் நடத்தும் பொழுது அங்கிருந்து சேலம் வந்து தான் மறுபடி சின்ன சேலம் வரணும். அங்கே மதுரையிலேருந்து சேலம் வருவதற்குள்ளே ஒரு ஐநூறுரூவா அந்த பஸ்ஸிலே சம்பாதிச்சிருவேன். என்ன, நானும் என் நண்பன் ஒருவனும் பஸ்ஸில் பேசிட்டு வருவோம். இந்த இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் அப்படி எங்களுக்குள்ள பேசணும். அதில் ஒரு பையன் கேட்டுகிட்டே வந்து பக்கத்தில் உட்காந்து, ஐயா என் படிப்பு எப்படி இருக்கும், என் மனைவி எப்படி இருக்கும், இது பேசலாமே, அவன் என்ன ராசி, அவனுக்கு நான் ஏழாம் இடம் யாரு, அந்த மனைவி இப்படிப்பட்ட மனைவி அவனுக்கு இருக்கும், அது ஏற்ற மாதிரி சரி பண்ணி. ஆனால் ஒன்றுங்க, எல்லாருடைய ஜாதகத்திலையும் மனைவி மட்டும் நமக்கு எதிர்ப்பாக தான் கொடுத்து விட்டார்.
எப்படிங்க? மனைவி மட்டும் எதிர் ஒன்று மனைவி ஸ்பீடாக இருப்பாங்க, இல்லை கணவன் ஸ்பீடாக இருப்பாங்க. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தான் வாழ்க்கை வாழ்ந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சில பெண்களுக்கு ஜோதிடம் சொல்லும்போது அவங்க பேரு மேசராசி வந்தால் ஏழாம் இடம் பாதிப்பு, உங்களுக்கு உயிர்நிலையில் குழந்தை பாக்கியம் உண்டாகிறது சிக்கல் ஏற்படும், அதை போய் நீங்கள் ஆஸ்பத்திரியில் காட்சி செய்யுங்கள் என்று ஒரு திறமையாகவே பேசுவேன். அது எவ்வளோ பேர்களுக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவர்களுக்கு அந்த பேராசியே நிறைய பேர்களுக்கு உபயோகிக்கிறேன். அதுதான் இந்த ஆதிபத்தியம். நீங்கள் அதே போல உங்களுடைய ஒரு எழுத்து என்ன பொருள் எழுத்து வருகிறது, அதுக்கு என்ன ராசி, அதுலேருந்து ஒன்று ரெண்டு என்ற பன்னிரெண்டு வீட்டுக்கும் நீங்கள் பலன்களை சொல்லி கொண்டு வந்தால் ஓரளவு ஒத்து வரும். இது ஜாதகம் இல்லாதவர்கள், ஜாதகம் இல்லாதவர்களுக்கு கோச்சார பலத்தில் இப்படி பேசலாம். அப்படி பேசி இருக்கிறேன், அப்படி பேசி இருக்கிறேன். அப்புறம் ஜாதகத்தின்படி பேசுறது எவ்வளோ நான் பேசியிருக்கிறேன். அதில் நான் இன்னைக்கு நிறைய பேசலாம் என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் தயாரிப்பு தயாரித்தது இங்கே பேசுறதுக்கு இல்லை. அதனால் இப்போ நான் மீண்டும் நல்ல ஒரு வாய்ப்பு நேரங்கள் வரும்பொழுது உங்களுக்கு என்னுடைய ஜோதிடத்திலிருந்து நல்ல விவரங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் அநேக கோடி வணக்கம்.